ஒரு நாடு தேசிய அவசர நிலையை எப்ப பிரகடனப்படுத்துவாங்கன்னா தாங்க முடியாத உச்சகட்டமான ஆபத்துகள் வரும்போதுதான் பிரகடனப்படுத்துவார்கள். இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு கரையினுடைய ஜெருசலம் பகுதிகளில் பயங்கரமான காட்டு தீ பரவ ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு பகுதிகள் அது, அதுல நிறைய குடியேற்றங்களை இஸ்ரேல் உருவாக்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பகுதிகளிலும் ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய குடும்பங்களை கொண்டு வந்து குடியேற்றி அந்த இடங்களை தங்களுடைய இடங்கள் என்று அறிவித்துக் கொண்டார்கள். இது அத்தனையுமே பாலஸ்தீனத்திற்கு சொந்தமான இடங்கள் என்பது நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த நிலையில தான் திடீரென்று அங்கு ஒரு காட்டு தீ பரவ ஆரம்பித்திருக்கிறது. முதல்ல காட்டு தீயினுடைய தற்போதைய நிலை என்ன என்பதை நம்ம பார்த்துருவோம். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா காட்டுத்தீ மிக உச்சமாக பரவக்கூடிய காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. அடிச்சவனுக்கே உதவி செய்ய சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவனை தூக்கி விடுங்கன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் அநியாயம் தான் பண்றான், அநியாயம் பண்றான், அநியாயம் பண்றான்னு சொல்லி விட்டுறாம அவனுக்கு ஒரு துன்பம் ஏற்படுகிற நேரத்திலையும் நீ எனக்கு அநியாயம் பண்ணினாலும் உனக்கு நான் துணையா வந்து நிற்கிறேன் பாரு என்று சொல்லி உதவி செய்யுங்கள் என்றார்கள். இந்த நபிமொழி இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே நடைமுறைப்படுத்தப்படுவதை நம்ம பார்க்க முடிகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்து இன்றோடு ஐநூற்றி எழுபத்தி இரண்டாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த நிலையில என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், என்னவெல்லாம் நடக்கிறது காசாவையொட்டிய சர்வதேச நிலப்பரப்பில் என்கிற செய்திகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவுக்குள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் இதுவரைக்கும் இருபத்தி ஏழு அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். முப்பத்தி ஒரு சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தொடர்ந்து இஸ்ரேல் காசா மீதான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அதே நேரத்தில் வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரை நகரங்களிலையும் இஸ்ரேல் தாக்குதல்களையும் நடத்துகிறது. அங்கே இருக்கக்கூடிய அப்பாவிகளை கைது செய்கிற வேலையையும் தொடர்ந்தும் செய்து வரக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு வரக்கூடிய ஒரு பிரேக்கிங் நியூஸ், ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு கரையினுடைய ஜெருசலம் பகுதிகளில் பயங்கரமான காட்டு தீ பரவ ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு பகுதிகள் அது, அதுல நிறைய குடியேற்றங்களை இஸ்ரேல் உருவாக்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பகுதிகளிலும் ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய குடும்பங்களை கொண்டு வந்து குடியேற்றி அந்த இடங்களை தங்களுடைய இடங்கள் என்று அறிவித்துக் கொண்டார்கள். இது அத்தனையுமே பாலஸ்தீனத்திற்கு சொந்தமான இடங்கள் என்பது நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த நிலையில தான் திடீரென்று அங்கு ஒரு காட்டு தீ பரவ ஆரம்பித்திருக்கிறது. முதல்ல காட்டு தீயினுடைய தற்போதைய நிலை என்ன என்பதை நம்ம பார்த்துருவோம். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா காட்டுத்தீ மிக உச்சமாக பரவக்கூடிய காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. இது இன்றைக்கு இஸ்ரேலி டைம்ஸே வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு புகைப்படமாக இருக்கிறது.
அதே நேரத்தில் இந்த காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். இஸ்ரேலுடைய ஒரு இராணுவ தளத்துக்கு அருகாமையில் காட்டுத்தீ ரொம்ப பரவ ஆரம்பித்திருக்கக்கூடிய காட்சி. இராணுவ தளம் பிளஸ் இது ஒரு இராணுவத்தினுடைய மியூசியமாகவும் செயல்படக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி பல இடங்கள்ல கடுமையான காட்டுத்தீ பரவ ஆரம்பித்திருக்கிறது. தீயணைப்பு துறை அந்த காட்டு தீயை கட்டுப்படுத்துறதுக்கு முயல்வதாக சொல்லி இருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், இது அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படம். ஏற்கனவே நம்ம காட்டியது இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள். இந்த காட்சிகள் எல்லாம் முழுவதுமாக எந்த அளவுக்குண்டான பயங்கரமான காட்டு தீயாக இது பரவி கொண்டிருக்கிறது என்பதை காட்டக்கூடிய செய்திகளாக மாறி இருக்கிறது. இப்படியான ஒரு நிலை தற்போது இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் தேசிய அவசர நிலை என்பதை இன்றைக்கு இஸ்ரேல் உடனடியாக பிரகடனம் செய்திருக்கிறார்கள். ஒரு நாடு தேசிய அவசர நிலையை எப்ப பிரகடனப்படுத்துவாங்கன்னா தாங்க முடியாத உச்சகட்டமான ஆபத்துகள் வரும்போதுதான் பிரகடனப்படுத்துவார்கள். உடனடியாக தேசிய அவசர நிலை தற்போது பகிரங்கப்படுத்தப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் வெளிநாட்டு உதவிகள் உடனடியாக எங்களுக்கு வேண்டும் என்கிற கோரிக்கையையும் இஸ்ரேல் வெளியிட்டு வருகிறது. எங்களால் எல்லாமே முடியும், எங்களை மீறி எதுவுமே கிடையாது, நாங்க உலகத்தில் இருக்கக்கூடிய உச்சகட்டமான எல்லா வளங்களும் பலங்களும் கொண்ட நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலால ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு நாட்களாக பாலஸ்தீனத்தினுடைய இராணுவத்தை தோற்கடிக்க முடியவில்லை. அதே நேரத்தில் ஒரு காட்டு தீ இப்பதான் பரவவே ஆரம்பிச்சிருக்கிறது. அந்த காட்டு தீயை கட்டுப்படுத்த முடியாம சர்வதேச உதவிகள் வேண்டும் என்கிற கோரிக்கையை உடனடியாக இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இதுவெல்லாம் இஸ்ரேலுடைய லட்சணம் என்ன என்பதை வெளியில் காட்டக்கூடிய செய்திகளாக இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் நாட்டினுடைய வடக்கு பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தீயை அணைக்கிற பணியில் இருபத்தி நான்கு தீயணைப்பு குழுக்கள் ஆரம்பத்தில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த நிலையில நூற்றி ஐந்து தீயணைப்பு குழுக்களாக அவை உயர்த்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேலி டைம்ஸ் சற்று முன்னால் வெளியிட்டிருக்கிறது. நூற்றி ஐந்து தீயணைப்பு குழுக்கள் களத்தில் இறங்கி தீயை அணைப்பதற்காக போராடுகிற அளவுக்கு ரொம்ப உக்கிரமான ஒரு தீ பரவலாக இந்த தீப்பரவல் ஆரம்பித்திருப்பது மட்டுமல்லாமல் ஜெருசலமுக்கு வெளியில இருக்கக்கூடிய ஐடிஎஃபினுடைய லேட்ரூன் நினைவு தளத்தில் ஏற்கனவே பயன்படுத்தி விட்டு வைக்கப்பட்ட டேங்குகள் இருக்கக்கூடிய கண்காட்சி பகுதிகளிலையும் உச்சகட்டமான தீப்பரவல் ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் டேங்குகள் இருக்கக்கூடிய காட்சி. இந்த பகுதிகளில் தான் தற்போது தீ அதிகமாக பரவி கொண்டிருக்கு. இந்த இடத்துல இஸ்ரேலுடைய ஐடிஎஃப், இஸ்ரேலி டிஃபென்ஸ் போர்சஸினுடைய ஒரு இராணுவ தளம் இருக்கிறது. பிளஸ் அந்த இடத்துல ஒரு எக்ஸிபிஷன் ஹால் இருக்கிறது. அதோடு சேர்த்து அந்த இடத்துல பழைய இராணுவ உபகரணங்களை, இராணுவ வெஹிக்கிள்களை பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடம் இருப்பது மட்டுமல்லாமல் இந்த இடத்துல தான் அவர்கள் தேசிய சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்து வந்த நிலையில தான் தற்போது அந்த இடமும் உச்சமாக தீப்பற்றி எரியக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் தீயை அணைக்கிற பணியில் இதுவரைக்கும் பன்னிரண்டு விமானங்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இங்க நீங்க பார்க்கலாம், ஹெலிகாப்டர்ல அந்த தண்ணீர் ஊற்றக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. ஒரு விதமான திரவத்தை தெளிப்பாங்க, அந்த வேலைகளை எல்லாம் செய்யக்கூடிய வேலைகளை தற்போது ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பன்னிரண்டு விமானங்கள் தற்போது களத்திலே ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேலுடைய இஸ்ரேலி டைம்ஸ், எடியோத் அஹ்ரனோத் போன்ற பத்திரிகைகள் பிரேக்கிங் நியூஸாக இந்த செய்தியை தந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், கூடுதலாக இஸ்ரேல் வெளிநாட்டு உதவிகளை எதிர்பார்ப்பதாக ஐநா வழியாக அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் இத்தாலியும் கிரீஸும் உடனடியாக நாங்கள் தீயை அணைப்பதற்குரிய ஆட்களையும் தீயணைப்பு படையையும் இராணுவத்தையும் தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். உலகத்திலேயே நம்பர் ஒன் ராணுவம் இன்னொரு நாட்டினுடைய தீயணைப்பு படையையும் இன்னொரு நாட்டினுடைய ராணுவத்தையும் கெஞ்சி கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதைவிட இவர்களுக்கு ஏற்பட வேண்டிய கேவலமும் அவலமும் வேறு ஒன்றும் இல்லை என்றுதான் நாம் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் எடியோத் அஹ்ரனோத் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்தோம் என்று சொன்னா, ஜெருசலத்தினுடைய தீ விபத்தில் இதுவரைக்கும் பன்னிரண்டு பேர் மூச்சு திணறலால் சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏழு பேருடைய நிலை ரொம்ப கவலைக்குரிய நிலையாக இருக்கிறது என்று சொல்லி எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலுடைய பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஜெருசலத்தில் தீயை அணைப்பதற்கு தீயணைப்பு குழுக்கள் கூடுதலான விமானங்களையும் உபகரணங்களையும் கேட்கிறார்கள் என்கிற செய்திகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய செய்தி நிறுவனங்கள் இந்த செய்திகளை எல்லாம் பிரேக்கிங்காக போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நெவ் ஷலோம் என்கிற பகுதிகளில் இருந்து உடனடியாக பொதுமக்கள் வெளியேறுங்கள் என்கிற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த இடம் எல்லாமே பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான இடம். அங்கே இருந்த பாலஸ்தீன மக்களை அடிச்சு துரத்திட்டு அந்த இடங்களை கைப்பற்றி வீடுகளை கட்டிக்கொண்டு அது எங்க ஊருன்னு சொல்லி அவங்க பிடிச்சுக்கிட்டாங்க, ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. அந்த செட்டிலர்ஸ் இருக்கக்கூடிய பகுதி இது நெவ் ஷலோம் என்கிற பகுதி. அந்த பகுதிகளில் இருந்து உடனடியாக அத்தனை பேரும் வெளியேறுங்கள் என்கிற அறிவிப்பு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு டூ ஹவர்ஸுக்கு முன்னாடி பாலஸ்தீன ஆணையம், பலஸ்டைன் அத்தாரிட்டி என்ன பண்ணினாங்கன்னு சொன்னா, தீயை அணைக்கிற பணியில் நாங்கள் உங்களுக்கு உதவுவதற்கு தயாராக இருக்கிறோம், என்ன உதவி வேண்டும் என்று சொல்லி கேளுங்கள் என்று அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். அப்ப அப்ப வந்த செய்திகள் எல்லாம் எப்படி வந்ததுன்னு சொன்னா, எங்களுக்கு எங்களை பார்த்துக்கொள்ள தெரியும், நீங்க யார் எங்களுக்கு உதவுறதுக்கு, அங்க இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பேர் அப்படி இருக்கிறாங்க, அந்த மாதிரி பேச்சு பெரிய அந்த தௌலத்து பேச்செல்லாம் பேசுவாங்க. ஆனா அதுக்கு பிறகு அவங்களே கீழே இறங்கி வருவாங்க. சற்று முன்பதாக இஸ்ரேலுடைய ஹான் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பாலஸ்டைன் அத்தாரிட்டி தீயை அணைக்கிற பணியில் இஸ்ரேலோடு இணங்கி செயல்படுகிறது, இஸ்ரேலுக்கு உதவிக்கு வந்துவிட்டது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்குங்க. என்ன நீங்க கவனிக்கணும்னா, காசாவில் இதுவரைக்கும் எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகளை அந்நியாய குண்டு போட்டு இஸ்ரேல் கொன்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். மொத்த காசாவும் நிர்மூலப்படுத்தப்பட்டிருக்கிறது, அழிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு உணவு தண்ணீர் இல்லாமல் அவர்களை பட்டினிச்சாவில் இறப்பதற்குரிய ஏற்பாடுகளை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக எவ்விதமான உணவுகளும் காசாவுக்குள் நுழையவில்லை. அதே மாதிரி பார்த்தோம்னா ஜெருசலத்தை ஒட்டிய வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலையும் இருக்கக்கூடிய பல குடியிருப்புகளை அடித்து நொறுக்கி அங்கிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை இஸ்ரேல் அழித்திருக்கிறது. பல பேரை கைது செய்திருக்கிற இதுவரைக்கும் பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் மட்டும் இஸ்ரேலால் அநியாயமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளவு அநியாயங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிற இந்த நிலையில பாலஸ்தீன ஆணையம் உடனடியாக இஸ்ரேலியர்கள் தீயினால் பாதிக்கப்படுகிறார்கள் எனும்போது நாங்கள் அதை மீட்டு தருவதற்கு, அந்த மக்களை பாதுகாப்பதற்கு தயார் என்று தங்களுடைய படையை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். தீயணைப்பு வீரர்கள் இஸ்ரேலிய யூதர்களை, தங்களுடைய மக்களையே அழிக்கக்கூடிய இஸ்ரேலியர்களை பாதுகாப்பதற்காக விரைந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல ஒரு hadees, நபிமொழி ஒன்று நினைவுக்கு வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன சொல்றாங்கன்னா, உன்சுர் அஹாக லாலிமன் அவ் மதுலூமன் அப்படிங்கிறாங்க. உன்னுடைய சகோதரன் அநியாயம் இழைத்தவனாக இருந்தாலும் அநியாயம் இழைக்கப்பட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு உதவி செய் அப்படின்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு உதவ முடியும், ஒருத்தனுக்கு அடிச்சிட்டாங்கன்னா அடி வாங்கினவனுக்கு உதவி செய்ய முடியும், போலீஸுக்கு கூட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அல்லது அவனை பாதுகாக்கிறதுக்கு மருத்துவமனைக்கு கூட்டு போகலாம், அதை செய்யறது நியாயம். அடிச்சவனுக்கே உதவி செய்ய சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவனை தூக்கி விடுங்கன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் அநியாயம் தான் பண்றான், அநியாயம் பண்றான், அநியாயம் பண்றான்னு சொல்லி விட்டுறாம அவனுக்கு ஒரு துன்பம் ஏற்படுகிற நேரத்திலையும் நீ எனக்கு அநியாயம் பண்ணினாலும் உனக்கு நான் துணையா வந்து நிற்கிறேன் பாரு என்று சொல்லி உதவி செய்யுங்கள் என்றார்கள். இந்த நபிமொழி இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே நடைமுறைப்படுத்தப்படுவதை நம்ம பார்க்க முடிகிறது. இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில், பொத்துவில் பகுதிகளில் ஒரு பதினான்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளுக்காக, அவர்களுடைய குடும்பங்களுக்காக வீடு அமைக்கிற ஒரு திட்டத்தை பற்றி விளம்பரம் செய்து வந்தோம். அந்த பணிக்காக உங்களுடைய தான தர்மங்கள், ஜகாத் நிதிகளை நம்ம தொடர்ந்து கேட்டு வந்திருக்கிறோம், இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா முதல் கட்டமாக ஒரு ஐந்து வீடுகளை அமைக்கிற பணி நடைபெற்று வருகிறது. மீதி உள்ள வீடுகளை நம்ம அமைக்க வேண்டியிருக்கிறது, மற்ற மற்ற பணிகளையும் செய்ய வேண்டியிருக்கிற காரணத்தினால உங்களிடத்தில் இறைவனுக்கான உதவியாக இந்த உதவியை தொடர்ந்து நம்ம கேட்டு வர்றோம். அங்கே இந்த வீடுகள் கட்டப்படுகிற காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஐந்து வீடுகளில் நான்கு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. மேலே கூரை போடுகிற, அதே மாதிரி அதை பூசுகிற வேலைகள், மற்ற மற்ற உள்ள வேலைகள் தான் தற்போது நடைபெற்று வருகிறது. ஐந்தாவது வீடும் தற்போது கட்டப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை நீங்க பார்த்து வர்றீங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு இருக்கக்கூடிய மீதமுள்ள வீடுகளையும் கட்ட வேண்டியிருக்கிற காரணத்தினால உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக வாரி வழங்குங்கள். அது ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ஐநூறு ரூபா, இருநூறு ரூபா, எவ்வளவாக இருந்தாலும் அப்படி தரக்கூடிய பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் பரிபூரணமான எண்ணங்களுக்குரிய கூலிகளை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கும் பரக்கத் செய்ய வேண்டும். காரணம் என்னன்னா, எங்களால் இதுதான் முடியும்னு நினைக்கிறாங்க இல்லையா, நினைக்கிறத கொடுத்து உதவுறாங்க இல்லையா. இத்த குன்னார வளவு பிஷிக்கு தம்ரா என்றார்கள் ரசூலுல்லாஹ். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கு ஒரே ஒரு பேர்ச்சம்பழத்தினுடைய துண்டு இருந்தாலும் அதை தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தங்களிடத்தில் எது இருக்குதோ அதை கொடுத்து உதவக்கூடிய பல சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இதற்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். மேலதிக உதவிகளை நீங்கள் செய்கிற போது மீதமுள்ள வீடுகளை நம்ம அமைப்பதற்குரிய அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே அந்த மக்களுக்கான இந்த பணி மிகச்சிறப்பாக மிக தெளிவாக அந்த பகுதிகளில் நடைபெற்று வருகிறது.
எனவே அந்த பணியை முடிப்பதற்காக உங்களுடைய உதவிகளை முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் வாரி வழங்க முடியும். வெளிநாடுகளிலிருந்து இந்த வங்கி கணக்கிலக்கத்திற்கு பணம் போட முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அது பற்றிய விவரங்களையும் உங்களுக்கு வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். நம்முடைய எண்ணங்களை இறைவன் பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வானாக. அந்த மக்களுக்குரியது அந்த மக்களுக்காகவே போய் சேர வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது. வல்ல ரஹ்மான் நம்முடைய அனைத்து முயற்சிகளையும் கைகூட வைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். தங்களையே கொன்று கொண்டு தங்களுடைய மக்களையே கைதிகளாக பிடித்துக் கொண்டு அநியாயமாக மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள நுழைஞ்சி தொழுகையாளிகள் மீது தாக்குதல் நடத்தி மஸ்ஜித் இப்ராஹிமியாவை ஆக்கிரமித்து அதிலே இஸ்ரேலுடைய கொடியை நட்டி தல்முதிக் என்கிற அவர்களுடைய அந்த வணக்க வழிபாடுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அநியாயக்காரர்களுக்கு இவ்வளவு ஒரு அழிவு ஏற்பட்ட நேரத்தில் உடனடியாக களத்திற்கு அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சென்றிருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன அத்தாரிட்டியினுடைய அதிகாரிகள் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் தற்போது உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இதுவும் இஸ்ரேல் பற்றிய பிம்பத்தையும் பாலஸ்தீனர்கள் பற்றிய நிஜ பிம்பத்தையும் சர்வதேசத்திற்கு காட்டக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. உலகம் முழுக்க நாங்க தான் அப்பாவிகள், எங்களை தான் வந்து பலஸ்டைன் மக்கள் அழிக்கிறாங்க கொல்றாங்கன்னு இன்னைக்கு எழுபது வருடங்களாக சொல்லி வந்தார்கள். இந்த ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ளாக இஸ்ரேல் யார், அவர்களுடைய உண்மை சுயரூபம் என்ன என்பது உலகுக்கு தெரிந்த அதே நேரம் இந்த ஒரு சந்தர்ப்பம், இந்த தீ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பு பாலஸ்தீன மக்கள் யார் என்பதை சர்வதேசத்திற்கு காட்டி நிற்கிறது. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்லாஹு தாலா அவர்களுடைய நல்ல எண்ணங்களை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய செயல்பாடுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த மக்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு சேனல் டுவெண்ட்டி தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. தீயினுடைய பரவல் தீவிரமாக இருக்கிறது. கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து அவங்களுக்கு வீடுகளை கற்றுக் கொடுத்து அவங்களை கொண்டு வந்து குடியேற்றினாங்க. பாலஸ்தீன மக்களுடைய வீடுகளை அபகரித்தார்கள். அந்த இடத்திலிருந்து தற்போது இயற்கையாக அவர்கள் வெளியேற்றப்படக்கூடிய ஒரு நிலை வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. சர்வதேச உதவிகள் எங்களுக்கு போதுமானதாக இல்லை, சர்வதேசம் எங்களுக்கு உதவி செய்ய வர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். பாலஸ்தீனம் சர்வதேச மக்கள்கிட்ட உணவு மட்டும்தான் கேட்கிறது, குடிப்பதற்கு தண்ணீர் கேட்கிறது, எடுப்பதற்கு மருந்து கேட்கிறது. அதை கூட கொடுக்க விடாமல் கடந்த ஐந்து நாட்களாக ஐசிஜே என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல ஒரு வழக்கே நடைபெற்று வருகிறது. சவுத் ஆப்பிரிக்கா போட்டிருக்கக்கூடிய வழக்கு யுஎன்ஆர்டபிள்யூஏ என்கிற ஐநாவினுடைய உதவி முகமையை உள்ள போய் உதவி செய்ய விட மாட்டோம் என்று இஸ்ரேல் தடுக்கிறது. உதவி செய்யறதுக்கு விடுங்க, பலஸ்தைன் மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க விடுங்க அப்படின்னு சொல்லித்தான் வழக்கே நடந்துகிட்டு இருக்குது. பலஸ்தைன் மக்களுக்கு சாப்பாடே கொடுக்க விடாம தடுத்து கொண்டிருந்தவர்கள் தற்போது எங்களுக்கு சர்வதேச உதவிகள் வேண்டும் என்று கெஞ்சி கூத்தாடுகிற நிலைக்கு இறைவன் அவர்களை ஆக்கி இருக்கிறான் என்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய இன்னொரு செய்தியை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அல்ஃபுலா என்கிற நகரம், அவர்களுடைய நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நௌரா, பெய்ஷியான், அதே போன்று தம்ரா, கிலாட் ஓஸ் ஆகிய நகரங்களில் இருக்கக்கூடியவர்களையும் உடனடியாக வெளியேறுமாறு அங்கு இருக்கக்கூடிய நகராட்சி அறிவித்திருக்கிறது. ஜெருசலம் பகுதிகளில் இருக்கக்கூடிய பல இடங்களில் மின்சார தடை ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் ஜெருசலம் மலைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாரிய தீ விபத்தோட அஸ்டோத் பகுதிகளிலையும் மூன்று இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த சொல்லுவோம்ல, அநியாயக்காரனை பொறுத்தவரையில் அதுலேயும் இந்த இந்த குரூப்பை எடுத்துக்கிட்டோம்னா சியோனிஸ்டுகள் திருந்தவே மாட்டாங்கிறதுக்கு இப்போ பாலஸ்தீன மக்களே உதவிக்கு வந்து தங்களை நாளைக்கு இந்த இதெல்லாம் நடிச்சிருவாங்க, நாளைக்கு திருப்பி கொண்டு போட்டு கொள்ளுவான், அது அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே தான் வந்து உதவி செய்கிறாங்க. அப்படி உதவி செய்கிற நேரத்தில் கூட இப்போ எடியோ தகரனோத்தும் அதே போன்று இஸ்ரேலி டைம்ஸும் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே பாலஸ்தீன சோசியல் மீடியாக்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு இப்படி காட்டு தீயை உண்டாக்குற விதமாக நெருப்பு வைங்க, தீ வச்சு விடுங்க என்றெல்லாம் போஸ்ட் போட்டாங்க, எனவே அவங்க தான் இதை செஞ்சிருப்பாங்க என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். நமக்கு வரக்கூடிய மேலதிக செய்திகளை நம்ம பார்த்தோம்னா இந்த தீய தீ ஏற்பட்டதற்கான காரணமாக அது இருப்பதற்கு வாய்ப்பில்லை. பெரும்பாலும் இன்றைக்கு ஹூத்திகள் ஏவிய பல ஏவுகணைகள் இவங்க சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் வீழ்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுதான் காட்டுத்தீக்கு காரணமாக அமைந்திருக்கிறதா என்பதும் ஒரு கேள்வியாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த காட்டுத்தீ உச்சமாக தற்போது பரவ ஆரம்பித்திருக்கிறது. அடுத்தவர்களுக்கு அநியாயம் இழைத்து அப்பாவி மக்களை கொன்று குவித்து அப்பாவி மக்களுடைய இடங்களை அபகரித்து உலகத்திலே நாங்கள் மட்டும்தான் மனிதர்கள், மற்ற யாரையும் நாங்கள் மனிதர்களாக மதிக்கவே மாட்டோம் என்று அநியாயத்தின் உச்சமாக இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் இனியாவது திருந்த வேண்டும். இந்த ஒரு தீ பரவலாவது அவர்களுக்கு ஒரு புத்தியை கொடுக்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் நாம் பிரார்த்திக்கிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும், மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் மற்றும் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி டாக்ஸ் என்கிற இரண்டு நம்முடைய யூடியூப் சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த தீ பரவல் தொடர்பான மேலதிக அப்டேட்டுகள் உடனே நம்ம நிறைய வீடியோக்களை தர இருக்கிறோம். அதே போன்று இந்திய பாகிஸ்தான் பிரச்சனை தொடர்பான வீடியோக்களை நம்ம ரெண்டு சேனல்லையும் பகிர்ந்து வருகிறோம் என்பதால் இரண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக இறைவனிடத்தில் கையேந்துகிற அதே நேரத்தில் ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.